ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேரழுகல், அதாவது வெண்டையில் வந்து பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை சொல்லி நம்ம தொடர்ந்து வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்து வேரழுகல் அப்புறம் தண்டு துளைப்பான், ஸோ இதுக்கு என்ன மாதிரியான தீர்வுன்றதை பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காய்ப்புழு மற்றும் காய் முடக்கு, வெண்டையில் வரக்கூடிய காய்ப்புழு மற்றும் காய் முடக்கு. ஸோ இதுக்கு என்ன மாதிரியான மருந்துகள்லாம் பயன்படுத்தலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா நவுலூரான் ப்ளஸ் இண்டாகாஃப் சொல்லக்கூடிய இந்த டெக்னிக்கல் கூடிய மருந்தை தான் நம்ம வந்து இந்த காய்ப்புழு காய் முடக்குக்கு பயன்படுத்தலாம். இது என்ன அளவில் பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா 10 லிட்டருக்கு வந்து 25 ml வந்து பயன்படுத்தலாம். ஸோ அடுத்தது வந்து எமாமெக்டின் பென்சோவேட் சொல்லக்கூடியது 10 லிட்டர் டேங்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 கிராம். ஸோ இந்த காம்பினேஷனில் கொடுக்கலாம். ஃப்ளூஃபெண்டமைன் சொல்லக்கூடியது 10 லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 ml. So இந்த காம்பினேஷனில் கொடுக்கலாம். குளோரன்டோரஃபை சொல்லக்கூடிய இந்த கோரஜன் இது வந்து பார்த்திங்கன்னா 10 லிட்டருக்கு வந்து 5 ml. So இந்த காம்பினேஷனில் கொடுக்கலாம். ஸோ நான் சொல்ல இந்த மருந்தில் ஏதாவது ஒன்று கொடுக்கலாம், எல்லாமே சேர்த்து கொடுக்கக்கூடாது. ஏதாவது ஒரு மருந்தை பயன்படுத்தினாலே வந்து இந்த காய்ப்புழு அப்புறம் வந்து காய் முடக்கு வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ அடுத்த வீடியோவில் வெண்டையில் பூச்சி மற்றும் நோய் மேலாண்மைக்கான அடுத்த ஒரு நோய் மேலாண்மையை பார்க்கலாம். Thank you.